உன்கிட்ட நான் எதிர்பார்த்ததெல்லாம் அன்பா நாலு வார்த்தை, ஆதரவாக தோள் சாய உன் தோள், சாப்பிட்டியான்னு நீ கேட்குற கேள்வியிலேயே நிறைஞ்சு போகிற என்னோட மனசு, என்கிட்ட வெளிப்படையாக நீ காட்டுற அன்பு, இதை மட்டும்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். ஆனால் நீ அதை கூட புரிஞ்சுக்காம என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்ட. இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன், உன்னை மறக்கவும் மாட்டேன், வெறுக்கவும் மாட்டேன். ஞாபகம். உன்கிட்ட நான் எதிர்பார்த்ததெல்லாம் அன்பா நாலு வார்த்தை, ஆதரவாக தோள் சாய உன் தோள், சாப்பிட்டியான்னு நீ கேட்குற கேள்வியிலேயே நிறைஞ்சு போகிற என்னோட மனசு, என்கிட்ட வெளிப்படையாக நீ காட்டுற அன்பு, இதை மட்டும்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். ஆனால் நீ அதை கூட புரிஞ்சுக்காம என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்ட. இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன், உன்னை மறக்கவும் மாட்டேன், வெறுக்கவும் மாட்டேன். ஞாபகம். உன்கிட்ட நான் எதிர்பார்த்ததெல்லாம் அன்பா நாலு வார்த்தை, ஆதரவாக தோள் சாய உன் தோள், சாப்பிட்டியான்னு நீ கேட்குற கேள்வியிலேயே நிறைஞ்சு போகிற என்னோட மனசு, என்கிட்ட வெளிப்படையாக நீ காட்டுற அன்பு, இதை மட்டும்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்த்தேன். ஆனால் நீ அதை கூட புரிஞ்சுக்காம என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்ட. இப்போவும் சொல்கிறேன், எப்பவும் சொல்லுவேன், உன்னை மறக்கவும் மாட்டேன், வெறுக்கவும் மாட்டேன். ஞாபகம்.